Ponni serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரம் அந்த பொண்ணியை தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு லாரி டிரைவரை ஒருத்தரை வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ தெரியாது, அவளுக்கு லைட்டாக அடி பண்ணுற மாதிரி தட்டி மட்டும் விட்டுடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொன்னியும் வந்து பார்த்திங்கன்னா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. சுந்தரம் அனுப்புன ஆளுங்க நேராக வந்து பொன்னி இடிக்கிற மாதிரி போகிறாங்க. அதுக்குள்ளவே பொன்னி வேலை பார்க்குற பார்லரில் இருக்க ஓனர் வந்து பொன்னியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து, என்ன பொன்னி ஏதாவது வீட்டில் பிரச்சனையா, இது சின்னதாக தவறுதலாக நடந்தது, அதுக்காக ஏன் இவ்வளோ இஷ்யூ ஆக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு மேடம், என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. சுந்தரம் பண்ண வேலை எல்லாமே சொல்கிறாங்க. உடனே பொன்னியோட ஓனர் வந்து என்ன இது, அவன் இவ்வளோ கேவலமானவனா, ராஸ்கல் நல்லா சொல்லி ரொம்பவே கோவமாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து நம்ம பொன்னி வந்து இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல. சிவானி ஒரு பக்கம் அவ்வளோ ஃபீல் பண்ணி டேடி இன்னும் வரலையா, டேடி எங்கே நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்கா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல நல்லா சொல்லி ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சுந்தரமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சுந்தரம் கிட்ட இருந்து பணம் வாங்குறவங்க வந்து இங்கே பாரு, நீ மட்டும் பணம் கொடுக்கலனா நீ வந்து வீடியோவை வெளியேற்றுவன் நல்லா சொல்லி மிரட்டுறாங்க. உடனே சுந்தரம் அந்த வீட்டில் இருக்கவங்களே என்ன துரத்திட்டாங்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணிக்கோடா, எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த பயமும் கிடையாது, ஒரு ஒரு ரூபாவுக்கு நான் சிங்கி அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சுந்தரம் ஃபோனை ப வச்சிடுறாங்க. உடனே அங்கே சுந்தரத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த குடும்பத்தைவே பழி வாங்கணும்னு முடிவு பண்ணுறாங்க.